நீங்க கூட நினைக்கலாம், எப்ப சீரியஸா அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அமித்ஷா, அண்ணாமலை, எடப்பாடி, செங்கோட்டையன், நீங்க எடப்பா அப்படிலாம் பேசிட்டு எடப்பா இப்படி தவெக பத்தி பேச நினைக்கலாம். சீரியஸா போற படத்துல ஒரு சின்ன comedy வேண்டாமா? அது மாதிரிதான் இந்த தாவேக்காங்கிறது இந்த அரசியலுடைய என்டர்டைன்மெண்ட். இவங்களை நம்ம எப்பவுமே எப்படி கால் பண்ணோம்னா, ஹலோ அனில், ஹலோ இந்த பக்கம் வா, அப்படி கூலா ஹேண்டில் பண்ணணும். அனில் குஞ்சுகளை டிடிவியும் சீண்ட மாட்டாரு, ஓபிஎஸ் சீண்ட மாட்டாரு, செங்கோட்டையும் சீண்ட மாட்டாரு, எடப்பாடியும் சீண்ட மாட்டாரு, கம்யூனிஸ்டும் சீண்டாது, காங்கிரஸும் சீண்டாது, யாருமே சீண்ட மாட்டாங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுமே, சீரியஸான கட்சிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதனாலதான் அந்த அண்ணன் கூட கேட்டேன், அண்ணா தாவேக்காவை எப்படி நான் ஹேண்டில் பண்றது? டேய் நீ கூட சொல்லல, இந்த பாக்ஸிங்ல வந்து அடிச்சு பழகுறதுக்குன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி அடிச்சு பழகுங்கடா, அவங்க அடிச்சு பழகிக்கடா அதுன்னு சொல்லிக்காரு அப்படின்னு தான் சொன்னாப்ல. ஆனா தாவேக்காவை நம்ம என்ன சும்மா ஒரு சீரியஸா ஒரு கூட்டத்துல பேசுறோமா பத்து நிமிஷம் அப்படி ரெண்டு குத்து ஜப்னு குத்துனோம்னா ஒரு கூட்டோட என்டர்டைன்மெண்ட் ஆயிரும். அனில் குஞ்சுகள் அப்படின்னா சிரிக்கிறாங்கல்ல, அது சிரிப்புக்கு தான் இந்த தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும். ஐயா இது நீங்க நக்க மறந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தாவேக்காவை நம்ம எப்படி அப்படி தொட்டு நக்கிக்கலாமே ஒழிய அது அரசியலினுடைய எந்த இடத்துல வைக்க முடியாது. ஏன்னா கொள்கை உள்ளவர்களோடு நம்ம மோதலாம். இப்ப திமுக ஒரு கொள்கை இருக்கு, கொள்ளையடிப்பதே கொள்கையா வச்சிருக்காங்க, கொள்கை இருக்கு. அதிமுக ஒரு கொள்கை இருக்கு, கொள்கை அடிப்படையில் தான் தொடங்கப்பட்டுச்சு. பாஜக ஒரு கொள்கை இருக்கு, காங்கிரஸ் கூட ஒரு கொள்கை இருக்குன்னு வச்சுக்கோ, கம்யூனிஸ்ட் ஒரு கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு. ஏ கொள்கையே இல்லையே, கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையே இல்ல இல்ல, அதுதான் என் கொள்கைன்றான். அப்ப அவன் என்ன பண்றது?